Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எல்லாருக்குமே இந்த அதாவது நான் ஒரு தொக்கு செய்ய போகிறேன். என்ன தொக்குன்னா கருவேப்பிலை வச்சு தான் செய்ய போகிறோம். அதாவது கருவேப்பிலை வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானதுன்னா, நீங்கள் ஹேர் வந்து நிறைய பேர் எப்படி சொல்கிறது, நிறைய பேர் அப்படி ஹேர் ஃபால் ஆகுது அதாவது இதாகுதுன்னு சொல்கிறீங்க. பட் எவ்வளோத்துக்குள்ளே நீங்கள் கருவேப்பிலை எடுக்கீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், ஹேர் ஃபாலிங்கும் இருக்காது. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம அந்த கருவேப்பிலையை வச்சு தான் ஒரு தொக்கு பண்ண போகிறோம். இந்த தொக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லா வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் ஒரு சூப்பரான தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டில் நான் எடுத்திருக்கிறது என்னென்னா, இங்கே பாருங்கள், கருவேப்பிலை வந்து என்னென்னா எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. நார்மலாக கடையில் நீங்கள் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து எதிர் வீட்டில் உள்ளவங்க அந்த மரம் உடஞ்சிச்சின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்களா, ஸோ அதனால நிறையாவே எனக்கு கருவேப்பிலை இருக்குது. இந்த கருவேப்பிலையை நல்லா கொஞ்சம் கழுவி நல்லா ரெண்டு தடவை கழுவி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது நல்லா சூப்பரான ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. அதாவது கருவேப்பிலை கிடைக்கும் போது வேஸ்ட் பண்ணாமல் கருவேப்பிலையை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஒன்று கருவேப்பிலை சாதம் செஞ்சினாலும் ஒரு நாளே நம்ம இது பண்ணிடணும். இதை வந்து தொக்கு மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் நம்ம வச்சு சாப்பிடலாம். ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு கடாயை எடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து நம்ம என்ன சொல்றதுன்னா எண்ணெயே தேய்க்கிறது கிடையாது. ஏன்னா கேட்டால் எண்ணெய் தேய்க்க மாட்டேன் எண்ணெய் தேய்க்க மாட்டாங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் கருவேப்பிலை போட்டு தான் எண்ணெயே வச்சுருப்பேன். அதையும் நான் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ கருவேப்பிலை வந்து உடம்புல சேர்க்குமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ ஹேருக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து கருவேப்பிலையே யூஸ் பண்ணுறது கிடையாது. சாப்பாட்டில் போட்டால் எடுத்து தனியாக போட்டுருவோம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு தொக்கு மாதிரி வச்சுக்கோங்க. சூடான சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். இதுக்கு ஸ்டவ் வந்து சூ சூடாயிடுச்சு பாருங்க. முதல்ல கொஞ்சம் வந்து ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, ஓகேங்களா, போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன், அதாவது இது ரொம்ப குட்டி ஸ்பூன், அதனால் இது வந்து அரை ஸ்பூன்னா எவ்வளோ வரும் தெரியுமா, இந்த அளவுக்கு கடுகு. ஓகே, கூடவே ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், சும்மா கொஞ்சமாக, சரிதா? இந்த அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு வெடிக்கணும், ஆனால் வந்து வெந்தயம் கருகிடக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு அதை முதல்ல வந்து பொடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இந்த மாதிரி கடுகு வெடித்த உடனே நம்ம வந்து இது சூடாக இல்லை, கடுகு வெடித்த உடனே இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல போட்டு வச்சுக்கோங்க. லைட்டாக அப்புறமா வந்து கொஞ்சம் ஆறினோடனே அதை வந்து ஒரு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த கருவேப்பிலை, அதை போட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் இல்லாமல் கூட வறுத்து எடுக்கலாமாங்க, பட் நான் கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு அப்படி கையில் எடுத்து போட்டிங்கன்னா ஒரு மூன்றரை பிடி இருக்குது. இப்படி போட்டு நல்லா வறுத்துக்கணும், சரியா? இது இவ்வளோ செஞ்சீங்கனாலும் கொஞ்ச நேரம் வறுபட்ட உடனே நல்லா கம்மியாயிரும். அந்த பொடி வரும்போது கம்மியாயிரும். ஸோ போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்படி நல்லா கைவிடாமல் நீங்கள் கலரிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கீழே வந்து கறிடாமல் ஃபுல்லாக நல்லா கொஞ்ச நேரம் ட்ரை ஆனோடனே இப்படி நொறுக்குனா அப்படி வந்து இது படும் பார்த்தீங்களா, பவுடர் ஆகும் பாருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் போட்டே நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டேன். ஓரளவுக்கு நமக்கு நல்லாவே இந்த அந்த வாட்டர் கண்டென்ட் அதில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் போயிடும். இப்போ இதை நல்லா நீங்கள் கொஞ்ச நேரம் ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அப்படியே நம்ம போட்டு மிக்சியில் போட்டு பவுடர் மாதிரி எடுத்துடலாம். ஓகே, இப்போ இதை அப்படியே நான் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே நல்லா இதாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் நம்ம எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, இதையும் இந்த மாதிரி நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம இந்த ஆறின உடனே இந்த இதையும் நம்ம எடுத்து உள்ளே போட வேண்டியதான். ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்ச நேரம் ஆறிட்டுனாலே போதும். நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து இப்போ இந்த சவுண்டு வந்து உங்களுக்கு சலசலன்னு கேட்கணும், தெரியுதா? இந்த மாதிரி கேட்டுச்சுன்னா நமக்கு இங்கே பாருங்க, இதை மாதிரி இந்த மாதிரி பவுட்ரு பண்ணால் அப்படி வந்து கடகடன்னு உடையணும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு டைமாக நான் போட்டுக்கிறேன். இது கூட ஒரே டைமில் போட முடியாது. பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ திரும்ப அதே கடாயை தான் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து கட்டாயமாக நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஓகேங்களா? இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து நம்ம ஊற்றிக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி தொக்கு ஐட்டங்கள்லாம் செய்யும்போது நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆயில் நிறையா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பல மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது ஒரு ஆறு ஸ்பூன் எடுத்துக்கோங்க கொஞ்சம். ஆ ஓகே, இந்த அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா சூடானோடனே இதில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் நமக்கு கெட்டு போகும். இப்போ அதனால தான் நல்லா அந்த கருவேப்பிலையை நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ண மாதிரி எடுத்தாச்சு. கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வந்து வெந்தயமும் நம்ம போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட்லேயே கூட நம்ம வெந்தயம் போட்டிருக்கோம். ஆனாலும் தாளிக்கும் போது கொஞ்சம் போடணும். அப்பவுமே ஒரு ஒரு கால் ஸ்பூன்னு சொன்னால் ஆனால் அந்த ரொம்ப கம்மியாக தான் நம்ம போட்டோம். அதே மாதிரி இந்த அளவுக்கு கொஞ்சமாக இது ஒரு வாசனைக்கு நல்லாயிருக்கும். ரெண்டையும் போட்டு கடுகு வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இங்கே பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி ப பூண்டு எடுத்திருக்கேன். இது ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது பல் பூண்டு இருக்கும். பூண்டு கட்டாயமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஃப்ளேவர்லாம் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம பூண்டு பல்ல சேர்த்துக்கலாம். பூண்டை வறுக்கும் போதே ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் ஒரு வாசனை செமையாக இருக்கும். அதனால் ரெண்டு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வறுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த தொக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி நிறையவே இருக்கும். இந்த வெங்காயம் வந்து ஒரே ஒரு பல்லாரி வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுக்கலானே.
இந்த பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனோடனே வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து போட்டு வதக்குங்க. எப்போவுமே நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நிறைய பேர் முடிக்கு வந்து ரொம்ப அதாவது நிறைய வளரணும்னு மட்டும் ஆசைப்படுறோம். பட் இந்த கருவேப்பிலை வந்து வீட்டில் நம்ம குழம்புல வச்சா நிச்சயமாக நம்ம எடுத்து வெளியில் போட்டுருவோம், அதை நம்ம சாப்பிடவே மாட்டோம். ஸோ கட்டாயமாக உங்கள் வீட்டில் கருவேப்பிலை கிடைச்சிச்சுனாலும் சரி, இல்லை நீங்கள் கடைகளில் கூட ஒரு ரெண்டு கட்டு வாங்கி இந்த மாதிரி தொக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து முதல்ல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எப்போ வேணுமோ அப்போ வந்து நீங்கள் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ இட்லி தோசை கூட நீங்கள் சைட் டிஷ்ஷை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் புளிப்பு காரம் எல்லாமே நம்ம போடுவோம் பாருங்கள். போட்டு எல்லாம் செய்யும்போது சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நல்லா அந்த இது ப்ரௌன் கலராக வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். இது வதங்குறதுக்கு முதல்ல கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக முதல்ல உப்பு போட்டுக்கிட்டேன். நாங்கள் கட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நான் கட்டியிருக்க சாரீ உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதில் இன்னைக்கான நாலு கலர்ஸ் தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சாரியோட ரேட்டு செவன் டென். பார்க்காதவங்க ஏற்கனவே நம்ம இதில் நிறைய வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இது ஃபோர்த் டைம் நமக்கு வந்து ரீஸ்டாக் வருது. ஸோ அந்த சாரீ வீடியோ பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருமக கட்டியிருக்க சாரீ இன்னைக்கு சூப்பரான, அதாவது எப்படி சொல்றது, நல்ல ஒரு ஆடி ஆஃபரோட வந்திருக்கும். இந்த சாரீ எங்கேயுமே எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்காது, அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில். இது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஸ்பேஸ் சில்க்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு. அதே மாதிரி உங்களுக்கு பாடிலையும் இந்த அளவுக்கு உங்களுக்கு பாதி வரைக்கும் ஸ்டோன் ஒர்க் வரும். இது எல்லாமே ஒர்க் தான். செம்மையாக சில்வரில், அதாவது சில்வர் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் இந்த மாதிரி அதே பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இருக்கும். ரொம்பவே அட்டகாசமான சாரி. இன்னைக்கு ஆடி ஆஃபரில் வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்க, தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து இது கூட காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் காயம் போட்டுக்கோங்க. காயம் போட்டால் தான் அந்த வாசனையே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இப்போ நல்லா வறுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு போட்டு நல்ல ஒரு வதக்கு, எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இதுக்கு முன்னால் நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்களேன், லைட்டாக எண்ணெயில் வறுக்கட்டும். இங்கே பாருங்கள், புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு அந்த கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சரியா? அதை அது கூட ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா சிம்மில் எடுத்துகிட்டு வந்துங்க. ம் ம் இப்போ நம்ம புளி கரைசலும் ஊற்றியாச்சு. ரெண்டு நிமிஷத்துலேயே இப்படி கிளறி விடும்போது நமக்கு பாருங்கள் அதோட சேர்ந்து அந்த தொக்கு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம காஞ்ச மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதாவது த சில்லி பவுடர் நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மட்டும் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
சால்ட் போட்டாச்சா?
உப்பு கொஞ்சம் போடணும். முதல்ல கொஞ்சமாக தானே நம்ம உப்பு போட்டோம். ஸோ உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வேணா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுருந்தேன். இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ உப்பு போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கி விடணும். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் நிறையா தான் இருக்கணும். இன்னும் கூட நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கணும் போல, என்ன பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக தான் ஆயிருக்கு. பட் என்னென்னா இன்னுமே நமக்கு நல்லா வந்து மேலே ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ லைட்டாக தான் நமக்கு எண்ணெய் வர்ற மாதிரி இருக்குது பாருங்களேன், இந்த லைட்டாக அந்த பக்கம்லாம். பட் ஃபுல்லாக எண்ணெய் வரணும். அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம அடிக்கடி நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க, எல்லாம் வந்து கீழே அடி பிடிச்சிரும். உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நீங்கள் எண்ணெய் கூட ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். வேணா நானும் பார்த்துட்டு ஒரு ஸ்பூன் வேணால் ஊற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ம், ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. இதை அப்படியே நம்ம விட்டுருவோம். ஏன்னா தொக்கு வந்து கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. ம், இப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி நான் சிம்மில் போட்டிருக்கேன். அப்பப்போ இன்பிட்வீனாக நான் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நல்லா சைடில் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு ஆயில் வந்து ஃபுல்லாக வரணும். இதில் வேறு எதுவுமே நம்ம போடல. நல்லா அங்கே பாருங்கள், சைட்லலாம் இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரணும். வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு அப்படி ரொம்ப நாள் வராது. ஏன்னா என் பிள்ளைங்க வந்து இது ஒரு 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 வாரத்துக்குள்ளே காலி பண்ணிடுவாங்க. பண்ணிடுவீங்களாடா? ஒன் வீக்கில் இதை வந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆயில் ஊற்றல. நீங்கள் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் இன்னுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் அதான் சொன்ன மாதிரி சிம்மில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா நீங்கள் சிம்லேயே போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த தொக்கு நமக்கு கெட்டு போகாமல் பல நாள் வரும். ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனா கூட கொஞ்சம் அப்படி எண்ணெய் மேலே உங்களுக்கு மதக்க ஆரம்பிச்சிடும். சரியா? இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். இதில் வந்து நான் கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை சேர்த்தேன். அதை வந்து அந்த வீடியோ வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் இதுக்கு வந்து நீங்கள் முட்டை ஆம்லேட்டே போதும், செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்குலாம் முட்டை ஆம்லேட் மட்டும் ஒன்று கொடுத்துட்டா அருமையாக இருக்கும். இப்போ நான் சுட சுட அந்த தொக்கை போட்டு சாப்பிட்ற பாருங்க. இதை நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு தான் ஒரு நல்ல பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு, சரி இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு வைக்கணும். நல்லா ஆறிடட்டும். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக சுட சுட வச்சுருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அப்படியே நல்லா வந்து எண்ணெயும் அதுமா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி நிறைய போட்டு பிசைஞ்சிக்கோங்க. இது வந்து ஹாஸ்டலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க. எனக்கு வந்து நல்ல ஒரு புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு முட்டை ஆம்லேட் மட்டும் போதும், செம்மையாக இருக்கும். எமர்ஜென்சிக்கு நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் இதை வந்து ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைங்க இல்லை நீங்கள் வந்து ஃபாரினில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. த்ரீ மந்த்ஸ் ஆனாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கட்டாயமாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.